ஒரு அழகிய தோட்டம்.
ஆ
இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார்.
ஆ
அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம். உங்களுக்கு தான், உங்களை தான் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கு பேர் என்ன?
வேதப்பன்.
எப்படி?
வேதப்பன்.
வேதப்பனா?
ஆமாம்.
எந்த ஊர்?
நானே ஓட்சரம்.
ஆ, ஓட்ஸா?
ஓட்சரம். ஞானேபுரம்.
ஞானேபுரமா?
ஆமாம்.
அதுக்கு இன்னும் அந்த ஊருக்கு ஓட்ஸுபுரம் ஒன்று இருக்கா?
ஆமாம்.
ஆ சரி. முன்னாலே பிறந்து வளர்ந்தது எந்த ஊர்?
சொந்த ஊரே இந்த ஊர் தான்.
அந்த ஊர் தான் இல்லையா? என்ன வேலைக்கு போனீங்க அந்த காலத்தில்?
மாடு மேய்க்க எல்லாம் செய்வேன்.
மாடு மேய்க்கிறது. சொந்த மாடா?
சம்பளத்துக்கு.
சம்பளத்துக்கு. ஆ, சம்பளம் எப்படி?
சம்பளம் 5000 4000.
ஓ அப்படி ஒரு மாதம்.
ஆமாம்.
ஆ சரி. சொந்த வீடெல்லாம் இருக்கா உங்களுக்கு? வீடெல்லாம் இருக்குது. வீட்டில் இப்போ யார் இருக்கா?
அம்மா, தங்கச்சி, தங்கச்சி மகன் எல்லோரும்.
ஆ ஆ, உங்கள் அம்மா இருக்கா?
அம்மாலாம் போயாச்சு. அம்மா அப்பாலாம் போயாச்சு.
போயாச்சு. உங்கள் மனைவி?
மனைவி எனக்கு கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலையா? ஏன் அப்படியா?
வேண்டாம்.
வேண்டாம்னு. ஆ, சொத்து இருக்கா உங்களுக்கு தனியா?
சொத்தும் கிடையாது, எதுவும் கிடையாது. வேலை செய்தால் காசு.
ஆ, உங்களுக்கு சொத்து இல்லை. ஆ, தங்கச்சி சொத்து வாங்கினதா உங்கள் சொத்தை வச்சிருக்கதா?
என் மனை வாங்கி அவ வீடு போட்டிருக்கா.
ஆ,
என் மனை வாங்கி வீடு போட்டிருக்கா.
ஓ, உங்கள் சொத்தை விலை கொடுத்திய, விலை கொடுத்து காசெல்லாம் செலவழிச்சிட்டிய?
அது என் தம்பி வாங்கி வாங்கி ஆகிட்டான்.
எப்படி?
என் தம்பி.
தம்பி வாங்கி செலவு பண்ணிட்டாரா?
ஆமாம்.
அவர் இப்போ எங்கே இருக்காரு?
அவன் இறந்து போனான்.
அவர் இறந்தாச்சு. சரி, என்ன செய்யுது இப்போ? உங்களுக்கு சொத்து ஒன்றும் இல்லை. ரேஷன் கார்டு உண்டா?
ரேஷன் கார்டு உண்டு.
உண்டு. 1000 ரூபா கிடைக்குதா?
ஆமாம்.
அதை வச்சு இப்படி ஓடுது இல்லையா?
ஆமாம். அதை வச்சு கிடையாது.
இப்போ வேலையை ஒன்றும் ஓட போக முடியாது. ஆ, இப்போ தங்கி இருக்குது எங்கே?
என்ன இங்கே தான் இருக்கேன்.
இந்த கோயிலில் இங்கே தங்கி இருப்பே இல்லையா? இப்போ ஆண்டவனோட புண்ணியத்தில் இதில் ஒரு தங்க இடம் கிடச்சி. ஆ, ஏதாவது இங்கே சாப்பாடு அதை கொடுத்தா வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படி இருக்காதான் இல்லையா? ஆ, கோயிலோட பாட்டு பாடுவீங்களா?
பாட்டு பாட தெரியாது.
பாட தெரியாது.
வந்து ஜெபம் ஆளுக்கு ஒப்பம் ஜெபம் பண்ணுவேன்.
எப்படி? ஆளுக்கு ஜெபம் பண்ணுவீங்க.
ஆமாம்.
ஆ சரி, நாட்டு மக்களுக்காக ஒரு ஜெபம், சின்னதாக ஒரு ஜெபம் பண்ணுங்க பார்ப்போம்.
வந்தானே எனக்கு தெரியாது ஐயா.
ஐயோ, ஆளுக்கு ஒப்பம்.
எனக்கு
ஆட்கள் ஜெபிச்சுட்டு இருந்தால் நீங்கள் கூட இருந்து ஜெபிப்பிய, தனியாக ஜெபம் பண்ண மாட்டியா இல்லையா? சரி சரி. வெயிலெல்லாம் எப்படி இருக்குது?
வெயில் நல்ல வெயில்.
நல்ல வெயில்.
சாப்பிடு.
என்ன இது? பண்டமா?
ஆமாம்.
பண்டம் எனக்கு வேண்டாம் தலைவரே, நான் உங்களுக்கு வேணா வாங்கி தரேன். சரி, அப்போது எப்படி?
இல்லை ஒத்தை இதுங்க கூடாதுல்ல. ஒத்தை இதுன்னா பலம் இல்லை.
ஓ, பலன் இல்லை இல்லையா? நான் உங்களுக்கு வாங்கி தரேன் என்ன? சரி. அப்போ இந்த இடத்துக்கு பேர் என்ன?
துள்ளோடு.
சுருளோடா?
ஆமாம்.
ஆ சரி. இங்கே கோயிலில் பிரார்த்தனைக்கு மக்கள் சாயங்காலம் தான் வருமா?
சாயங்காலம்
ஆ சரி, வந்துட்டு தான் இருக்கும் இல்லையா?
ஜோமனம் ஆள் வந்துக்கிட்டே இருக்கும்.
இன்னைக்கு கொஞ்சம் குறவாக இருக்குது. ஆ ஆ ஆ.
என்ன ஆள் குறவு.
சாமி எப்போ வருவார்?
அவர் சாயங்காலம் வருவார். 5 மணி, நான் 5 மணி 6 மணி ஆகும்.
ஆ, 5 மணி 6 மணி வருவார் இல்லையா? சரி சரி. உங்கள் செய்தி டிவியில் வரும் என்ன? ஆ ஆ சரி, ஒரு டாட்டா சொல்லுங்கள்.
ம். டாட்டா.
இப்படி வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஒன்றும் இல்லை. பழைய காலத்து கதை ஒன்றும் தெரியாது.
ம், தெரியாது.
படம் பார்ப்பீங்களா?
படம் பார்க்கும் படம் ஒரு படம்.
முன்னால் சின்ன வயசில் படம் பார்ப்பீங்களா?
ம்.
ஆ, மாடு தேட்டருக்கு போகிறதில்ல, டிவி பார்க்கறதும் இல்லை,
ஒன்றும் தியேட்டருக்கே போக கிடையாது. டிவியும் பார்க்க, வீட்டில் டிவி இருந்தாலும் போட மாட்டாங்க.
போட மாட்டீங்க. ஆ, பிடிக்காது இல்லையா?
நம்மளுக்கு அது பிடிக்காது.
சரி. பக்தி பாட்டு கேட்பீங்களா?
பத்தி பாட்டும் தெரியாது.
பக்தி பாட்டும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
பள்ளிக்கு போயிருக்கா?
பள்ளி கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன்.
ஆ, இல்லை படிக்கிறதுக்கு ஒன்றா சின்ன வயசில் எத்தனை வரை படிச்சிய?
ரெண்டு பேரும் படித்தேன்.
2 வரையா? ஆ, படிப்பு அந்த மண்டையில் ஏறல இல்லையா? சரி சரி பெரியவரே, உங்களை சந்திச்ச மிக்க மகிழ்ச்சி. இப்படி சொல்லுங்கள் செய்தி, ஒரு சைகை. ஓகே, சாய் குடிக்க போமா அந்த பக்கம் கடைக்கு? ஆ, பரவாயில்ல இல்லையா?
நான் பரவாயில்ல.